அருவும் உருவும் அருவுருவும் அல்லா ஒருவன் உயிருக்கு உயிராய் ஓங்கி திருவார் கமலைவரு ஞானப்பிரகாசன் என வந்தே அமலபதம் தந்தே என ஆண்டான் அப்படின்னு அழகா எழுதுறாங்க. என்ன சொல்றாருன்னா, ஒரு குருநாதர் அவர் எப்படி ஆட்கொண்டாடுறதா அழகா இந்த பாடல் தெரிவிக்கிறார். உயிருக்கு உயிராய் ஓங்கி அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. இதுல எதை குறிப்பிடுறார் நம்மாலுன்னு பாத்தீங்கன்னா, இறைவனை குறிப்பிடுறாரா, கடவுளை குறிப்பிடுறாரா, இல்ல தெய்வத்தை குறிப்பிடுறாரா, இல்ல இயவுளை குறிப்பிடுறாரா? பல பேருக்கு சந்தேகம் என்னன்னா, இந்த நாலுமே ஒண்ணு தானேப்பா, ஏன்பா குழப்பறான்னு கேட்குறீங்க. ஆனா உண்மையிலேயே இந்த நான்கு சொற்களுமே வெவ்வேறு பொருள்களை குறிக்குதுங்க. குறிப்பா சொல்லணும்னா, கடவுள் அப்படின்னு சொல்லும் பொழுது அனைத்தையும் கடந்து நிற்பவன் கடவுள், அதாவது சொரூப நிலையில் உள்ளவன் கடவுள். இப்ப நான் சொரூப நிலைன்னு சொன்னவொடனே பல பேர் பயந்துறீங்க. ஒன்றும் பயப்படத்தால. எது வந்து உங்களை தாண்டி, அதாவது நீங்க வந்து நினைப்புக்கு எட்டாமல், அதாவது உங்க நினைப்புல வந்து அவரை கொண்டு வர முடியாது, அப்படிப்பட்ட ஒரு நிலையில இருந்தா அது கடவுள். சொரூப நிலையில்னா அவர் தானாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. அடுத்த நிலை என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் இயவுள், அதாவது இயக்குகின்றார் இல்லையா, இயக்குகின்ற தன்மையில் இருக்கும் பொழுது இயவுள். சரி, அதுக்கு அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லாரோடனும் கலந்து நிற்கணுங்க. ஒரு குறிப்பா நான் இப்பொழுது பேசுவதற்கு இந்த உயிர் பேசுகிறதுனா அதற்கு கடவுளின் துணை இருந்தால்தான் பேச முடியும். நான் மட்டுமல்ல, என்னுடைய இந்த இயற்கை சார்ந்து இருக்கலாம், ஒரு மாடா இருக்கலாம் அல்லது ஒரு மரமாக இருக்கலாம், இந்த இயற்கை சார்ந்த எல்லா பொருளையும் கலந்து நிற்கிறான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அப்படி கலந்து நிற்கும் தன்மை கொண்டவன் பெயர் இறைவன். அடுத்ததா தெய்வம்ன்ற வார்த்தை. இன்னைக்கு நாம பல இடத்துல தெய்வ பக்தி, தெய்வம் அப்படின்ற வார்த்தையை ஏகப்பட்ட இடத்துல பயன்படுத்துறோம். ஆனா உண்மையிலே தெய்வம்ன்றதை குறிக்க பார்த்தீங்கன்னா, பிறப்பு இறப்புக்கு உள்ளாகக்கூடிய உயிர்களை குறிக்கக்கூடிய சொல். அதாவது அந்த தெய்வம்ன்றது பிறக்கும் இறக்கும். ஆனா அவர்கள் வந்து ஒரு மேலான நிலையில இருக்காங்க. நாமெல்லாம் மனிதர்கள் இல்லையா, அந்த தெய்வம் என்ற சொல் பார்த்தீங்கன்னா ஒரு மேலான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு தன்மையை குறிக்கக்கூடிய சொல் தான். ஆக தெய்வம் என்பது பிறக்கும் இறக்கும்ன்றதை கத்துக்கிட்டோம். சரி, இப்போ இந்த நான்கு சொற்களையும் நாம சரியா பயன்படுத்துறோம்னா நிச்சயமா அதற்கான ஒரு தெளிவான வழிபாட்டு முறையில் நாம் இருப்போம். மீண்டும் உங்களை இது போன்ற அருமையான சிவபோகசாரம் பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட்ஸில் தெரிவியுங்கள். மீண்டும் இது போன்ற பல அறிவார்ந்த கருத்துக்களை பேசுவோம். நன்றி, வணக்கம்.